மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களேன்.
இல்லம் தோறும் இறையாட்சி என்கிற நோக்கோடும் இயக்கத்தோடும் மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அருட்பணியாளர்கள், பணியாளர்கள் மற்றும் மாதா தொலைக்காட்சி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன்.
அன்பார்ந்தவர்களே, இந்த வார puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் அருட்பணியாளர் முனைவர் ஒய்சிலின் சேவியர் அவர்கள். அருட்தந்தை அவர்கள் குழித்துறை மறை மாவட்டத்தை சார்ந்தவர்கள். தற்பொழுது கொல்வேல் என்கிற பங்கில் பங்கு பணியாளராக பணியாற்றுகிறார். தமது அருட்பணி வாழ்வில் இருபத்தி மூன்று ஆண்டுகளை கடந்திருக்கிற தந்தை அவர்கள் சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர், நிறைய கட்டுரைகளை படைத்திருக்கிறவர். பத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் படைத்திருக்கிற அனுபவ ஞானிகள் என்கிற இந்த புதிய புத்தகம் எழுத்தாளர் அவர்களுக்கு ஒன்பதாவது புத்தகம். வாழ்த்துக்கள் ஃபாதர்.
வாழ்த்துக்கள். Thank you father.
இந்த புத்தகமானது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு டிசம்பர் எட்டாம் நாளில் வெளியிடப்பட்டிருக்கிறது. நம் வாழ்வு பதிப்பகத்தார் இதை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் எழுபத்தி ரெண்டு பக்கங்களை உள்ளடக்கி இருக்கிறது. எழுத்தாளர் அவர்கள் அவருடைய மறைமாவட்ட இதழாகி இருக்கிற புதிய தேடல் இதனுடைய ஆசிரியராக இருக்கிறார். முற்றம் என்கிற மும்மாத இதழினுடைய ஆசிரியராகவும் இருக்கிறார். இந்திய மறைசாட்சி தேவசகாயம் பிள்ளை என்கிற மும்மாத இதழினுடைய இணை ஆசிரியராகவும் இருக்கிறார். அனுபவ ஞானிகள் என்கிற இந்த நூல் முதியோர்களை பற்றிய அவருடைய ஏக்கங்கள், அவருடைய வாழ்க்கை முறைகள், அவர்கள் சந்திக்கின்ற சவால்கள், அவர்களை எவ்வாறு நாம் பேண வேண்டும், குறிப்பாக நம்மை உருவாக்கி வளர்த்தெடுத்த முதியவர்களை நாம் எவ்வாறு அவர்களை நாம் அன்பு செய்ய வேண்டும் என்கிற கருத்துக்களை எல்லாம் பல்வேறு உண்மை நிகழ்வுகளை சொல்லி, என்னமாக தம்முடைய அனுபவத்தின் வழியாகவும் அவருடைய பணி வாழ்க்கையிலே பெற்ற அனுபவத்தின் வழியாகவும் எழுத்தாளர்கள் இந்த நூலை படைத்திருக்கிறார்கள். அன்பார்ந்த எழுத்தாளர்களே, அனுபவ ஞானிகள் என்கிற இந்த நூலை நீங்கள் படைப்பதற்கான காரணத்தை சொல்லுங்களேன்.
இயல்பிலேயே ஃபாதர், எனக்கு முதியோர்கள் மேலே கொஞ்சம் அதிகமான அன்பும் அக்கறையும் கனிவும் கரிசனையும் உண்டு.
ம்
ஏனென்றால் அவர்களுடைய அன்பை பார்த்தீங்க அப்படின்னா கள்ளமற்றதாக இருக்கும்.
ம்
அவங்க உண்மையிலேயே உளப்பூர்வமாக அன்பு செய்வாங்க. பிறகு வந்து அவர்கள் வாழ்ந்து முடித்தவர்கள் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் வாழ ஆசைப்படக்கூடியவர்கள், வாழ்ந்து முடித்தவர்கள் அல்ல.
ஓகே
எனவே அவர்களும் இந்த சமூகத்தில் மிக முக்கியமானவர்கள். முதன்மை இடத்தை அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும்.
ம்
முதியவர்களை மதிக்காத ஒரு சமூகம் சமூகமாகவே இருக்க முடியாது, ஒரு குடும்பம் குடும்பமாகவே இருக்க முடியாது.
சரிங்க ஃபாதர்.
அதனால்தான் இந்த நூலை எழுத வேண்டும் என்று ஒரு ஆசை. மட்டுமல்ல, இன்றைக்கு முதியவர்கள் படக்கூடிய பாடுகள், அனுபவிக்கக்கூடிய துன்ப துயரங்கள், இதை பார்த்து வருங்கால தலைமுறையும் வளரும் தலைமுறையும் இத்தலைமுறையும் எதிர்கால தலைமுறையும் முதியவர்களை மதிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களை பராமரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நூலை நான் எழுதியிருக்கிறேன்.
ம் ம் இதனுடைய தலைப்பே அருமையாக இருக்கிறது, அனுபவ ஞானிகள். மூன்று ஞானிகள் போல அனுபவ ஞானிகள். அதாவது நம்ம இன்றைக்கு எத்தனை தான் பட்டங்கள் படித்து பட்டங்கள் பெற்றிருந்தாலும் அந்த அனுபவத்தில் கிடைக்கின்ற அந்த ஞானம் என்பது உண்மையிலேயே சிறப்பானது. அது ஆன்மீகமாக இருக்கலாம், அவருடைய அன்றாட வாழ்க்கையில் அவர்கள் பெற்ற அனுபவமாக இருக்கலாம். நாம் அதிக நேரம் சிந்தித்துக் கொண்டிருப்போம். பெரியவங்க வந்து ஒரு ஒரு நே ஒரு ஒரு நிமிஷத்துல அதற்கான முடிவை சொல்லுவாங்க. இது இதுதான் அனுபவம். எனவேதான் நீங்கள் அனுபவ ஞானிகள் என்று அவர்களை நீங்கள் சொல்லியிருப்பதாக நான் உணர்கிறேன். உங்களுடைய நூலுக்கு ஆசியுரை வழங்கியிருக்கிற சென்னை மயிலை பேராயர் கூட இச்சிறப்புமிக்க அனுபவ ஞானிகளான முதியவர்களும் தாத்தாக்களும் பாட்டிகளும் இன்று எல்லா வீடுகளிலும் அன்போடு ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அவர்கள் சுமைகளாகவே கருதப்படுகின்றனர். நவீன உலகில் புற்றீசலாக உருவாகும் ஒரு சமூக பாவம், சோசியல் சின் இது என்று சொல்கிறார். இந்நிலை மாற வேண்டும். அவர்கள் மாண்புடன் பேணப்பட வேண்டும், மகிழ்வுடன் பராமரிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு ஆறுதலாகவும் அருமருந்தாகவும் நமது கனிவான வார்த்தைகள் அமைய வேண்டும். அத்தகைய வாழ்வியல் சிந்தனைகளை அருள்முனைவர் ஒய்சிலின் சேவியர் அவர்கள் இந்த நூலில் தந்திருப்பது பாராட்டுக்குரியது. அவருடைய எழுத்துப்பணி தொடரட்டும் என்று வாழ்த்தியிருக்கிறார். இந்த நூலுக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிற தந்தை அகஸ்டின், மறைமாவட்ட நிதி பரிபாலகர், முதியோர்களின் மனநிலையை அறிய இந்நூல் உதவுகிறது. அருள்பணி ஒய்சிலின் சேவியர் அவர்கள் முதியோர் மீது மிகுந்த அக்கறையும் கரிசனையும் கொண்டவர். தான் பணியாற்றிய பங்கு தலங்களில் அடிக்கடி முதியோர்களை சந்தித்து அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டியவர். முதியோர் பேணப்பட வேண்டும், பராமரிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தையும் பார்வையும் தம் சொந்த வாழ்விலே வெளிப்படுத்திக் கொண்டிருப்பவர் என்று சொல்லியிருக்கிறார். எழுத்தாளர் அவர்களே, இந்த நூலில் மிக அருமையாக நான் பார்ப்பது உங்களுடைய எழுத்து நடை.
அது வாசிக்கின்ற பொழுதே நம்முடைய உணர்வுகளை தட்டி எழுப்பக்கூடிய, நம்மை செயல்பட தூண்டக்கூடிய விதத்தில் நீங்கள் இந்த நூலை படைத்திருக்கிறீர்கள். இந்த நூலில் முதியவர்கள் யார் என்று நீங்கள் ஒரு ஒரு விளக்கம் கொடுக்கிறீர்கள். பக்கம் பத்தொன்பதுல முதியவர்களை முதிர்ச்சி அடைந்தவர்களாக பார்க்க வேண்டுமே தவிர முதிர்ச்சி இல்லாதவர்களாக பார்க்கக்கூடாது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவர்களுக்கு உடல் மனங்களில் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இந்த மாற்றங்களை நாம் புரிந்து கொள்ளாது அவர்கள் மேல் காற்றைப் போல் மோதி விடுகிறோம். தென்றல் உரசினாலே உடைந்து போகும் முதியவர்களிடம் பக்குவமாகவே நடந்து கொள்ள வேண்டும். பல நேரங்களில் அவர்களின் செயல்பாடுகள் ஆத்திரத்தையும் ஆவேசத்தையும் நம்மில் ஏற்படுத்துகின்றன. அவர்கள் தெரிந்து ஒன்றை செய்கிறார்கள் என்றால் தெரியாமல் தான் மற்ற எல்லாவற்றையும் செய்கிறார்கள் என்று அவருடைய அந்த இயல்பை நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அடுத்த பக்கம் இருபத்தி ஒன்றாவது பக்கத்துல, முதியவர்கள் முக்கியமானவர்கள், அவர்கள் முகவரி அற்றவர்கள் அல்ல, நமக்கு முகவரி தந்தவர்கள், தளர்ந்த வயதிலும் தயங்காது நமக்காக வாழ்பவர்கள், எந்த வயதிலும் பிள்ளைகளுக்காக காத்திருப்பவர்கள், எப்போதுமே வாசலை திறந்து வைத்திருப்பவர்கள், வாயை கட்டி வயிற்றை கட்டி பிள்ளைகளின் வாழ்வை வளர்ச்சியடைய செய்பவர்கள், பேச்சு மூச்சும் கூட பிள்ளைகளை பற்றியே இருக்கும். பெற்றோர் இல்லை என்றால் அனாதைகள் என்கிற அந்தஸ்துக்கே வந்து விடுகிறோம். அவர்களின் எலும்போ தோலோ வீட்டில் கிடந்தால்தான் உயர்ந்தவர்கள் என்ற உறவு நமக்கு கிடைக்கிறது. எனவேதான் முதியவர்கள் முக்கியமானவர்கள், குடும்பங்களில் முதன்மையான இடத்தில் வைக்கப்பட வேண்டியவர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. பெரும்பாலும் எல்லா பிள்ளைகளுமே பெற்றோரை கவனிக்க நினைக்கிறார்கள், இல்லை என்று சொல்ல முடியாது. பொதுவாக பிள்ளைகள் சொல்லக்கூடிய ஒரு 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 காரணம், ஒரு ஒரு ரீசன் என்னன்னா, பெற்றோரோடு நேரம் செலவிடுவதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை, பணு பணிப்பளு அதிகம் அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லுகிறார்கள். இதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்?
இதை முற்றிலுமாக நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
ம்ஹும்.
நமக்கென்று ஒரு பட்டியல் வைத்திருக்கிறோம். அந்த பட்டியலில் உறவுகளுக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி இருக்கிறோம்.
ம் ம்
அந்த உறவில் நம்முடைய பெற்றோர்கள் வரமாட்டார்களா?
ம்ஹும்.
அவர்கள் நம்மை பெற்றெடுத்தவர்கள் தானே, நமக்கு வாழ்வை தந்தவர்கள் தானே. அப்போ இந்த துரிதமான ஒரு வாழ்க்கை, அவசரமான ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் இடம் கொடுக்கிற நாம் நம்மை இந்த உலகத்தை காண செய்த, இந்த உலகத்தில் வாழ உயிர் தந்த அந்த உறவுகளுக்கு நேரத்தை கொடுக்காமல் மற்ற எல்லாவற்றுக்கும் நேரத்தை கொடுக்கிறேன் என்பது நம்முடைய உருவாக்கத்தில் இருக்கக்கூடிய பிழை என்று நான் நினைக்கிறேன்.
ம்ஹும்.
அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
பெற்றோர்களுக்குத்தான் முதன்மையான இடம்.
ம்ஹும்.
அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய உறுதிப்பாடு. ஏனென்றால் அவர்கள் ஒருவேளை சொல்லுவார்கள், பிள்ளைகளுக்கு நேரம் இல்லை என்று சொல்லுவார்கள். ஆனால் மற்ற எல்லாவற்றுக்கும் நேரம் கிடைக்கிறக்கூடிய நமக்கு ஏன் நம்முடைய பெற்றோரை அன்பு செய்வதற்கு, கொஞ்ச நேரம் உடன் இருப்பதற்கு, உறவை கொடுப்பதற்கு, அன்பை வாரி வழங்குவதற்கு ஏன் நேரம் இல்லாமல் போகிறது தெரியவில்லை.
உங்களுடைய புத்தகத்தில் ஃபாதர் ஒரு சில வாக்கியங்கள்லாம் மிகவும் அருமையாக நீங்கள் போட்டிருக்கிறீங்க. பக்கம் இருபத்தி ஆறுல இரண்டாவது பத்தி, முதியோர் பராமரிப்பு இல்லங்களில் வயதானவர்களை கொண்டு விடுவது என்பது அவர்களை அடமானம் வைப்பதற்கு சமம். முதியோர் இல்லத்தில் பெற்றோர் விடுவது அடமானம் வைப்பதற்கு சமம். இது பிள்ளைகளுக்கு அவமானம் என்பதை பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை அந்த முதியோர் இல்லத்தில் விடுவது அடமானம், இது பிள்ளைகளுக்கு அவமானம் அப்படின்னு சொல்றீங்க. அம்மா அப்பா பெற்ற கடனுக்காக பராமரிப்பு இல்லங்களுக்கு பணத்தை கொடுக்கிறோம் என்று தனக்குத்தானே சமாதானப்படுத்திக் கொள்ளும் மனிதர்கள் சாவான பாவம் செய்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்று. முதியவர்கள் வீட்டில் இருப்பது என்பது ஆயிரம் காவல் தெய்வங்கள் இருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு நினைவு இருக்கிறது, ஒரு ஒரு புத்தக வாசித்து கொண்டிருந்த பொழுது அந்த காலத்திலெல்லாம் முதியவர்கள் ஆங்காங்கே அந்த தெருமுற்றங்களில், அந்த சாவடின்னு சொல்லுவாங்க, இல்லை சிலுவைத்தின்னு சொல்லுவாங்க திண்டுக்கல் பகுதியெல்லாம், அப்படி அமர்ந்து பேசி கொண்டிருப்பார்கள். அப்போ அந்த வீதிக்குள்ள ஏதாவது ஒரு புதிய நபர் வருகிற பொழுது, நீ யாரு, யாரை பார்க்க போற என்று அவர்கள் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். யார் ஊருக்குள்ள வராங்கிறது தெரியும். இன்றைக்கு அந்த கலாச்சாரம் மாறி போய்விட்டது. முதியவர்கள் பெரும்பாலும் வீடுகளில் இல்லை, அவர்கள் முதியோர் இல்லங்களில் இருக்கிறாங்க. இந்த காவல் தெய்வம் நீங்க சொன்னதுனால எனக்கு அந்த ஒரு நினைவு எனக்கு வந்தது. நம்முடைய வீடுகளிலுமே அவர்கள் இருப்பது ஒரு காவல் தெய்வம் போன்றவர்கள். யார் வீட்டுக்கு வர்றா, எந்த நேரத்தில் வர்றா என்பதையெல்லாம் அவர்கள் ஒரு ஏதோ குற்ற உணர்வோடு அல்ல, ஒரு அன்போடு கலந்த கரிசனையோடு அவர்கள் நம்மளை பாதுகாக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது.
அதோடு ஃபாதர், அந்த திண்ணை வச்சிருப்பாங்க முன்னால இல்லங்களில் எல்லாம்.
ம் ம்
இன்றைக்கு வந்து பெரிய பெரிய மாடி வீடுகள் வந்துவிட்ட நிலையில் அந்த திண்ணைகள் இல்லை. முற்றம் இருந்தது அன்று, முற்றம் இருந்தது, இன்று இல்லை.
ம் சரிங்க ஃபாதர்.
அது ஒன்றாக சேர்ந்து பேசிவிட்டிருப்பதெல்லாம் உண்மையிலேயே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
ம் ம்
இன்றைக்கு அது இல்லாமல் போறது ஒரு பெரிய சாபக்கேடுன்னு நினைக்கிறேன்.
ம் பக்கம் இருபத்தி ரெண்டுல கூட ஃபாதர், கொல்வதை விட கொடுமை என்னவென்றால் முதியவர்களின் இருப்பையே மறப்பதுதான். அவர்கள் இருக்கும்போதே இல்லை என நினைப்பவர்கள் இரக்கமற்றவர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. வீட்டில் வைத்து பராமரிப்பதற்கு பதிலாக காட்டிலேயே கொண்டு விடப்படுகிறார்கள். தொட்டிலில் வைத்து தாளாட்டப்படுவதற்கு பதிலாக தரையிலிட்டு மிதிக்கப்படுகிறார்கள். பக்கத்தில் வைத்து பாதுகாக்கப்படுவதற்கு பதிலாக பார்க்க முடியாத தூரத்தில் தூக்கி வீசப்படுகிறார்கள். கரங்களை கொடுத்து கோலாக மாறுவதற்கு பதிலாக முதியவர்களின் கரங்களில் இருக்கும் ஊன்றுகோள்களை தட்டி விடுகிறார்கள். அவர்கள் தடுமாறும் போதும் தரையில் விழும்போதும் வேடிக்கை பார்க்கிறார்கள். இது வேதனையான விடயம்தானே, இந்த வேஷத்தை கலைக்க வேண்டாமா என்று உங்களுடைய ஆதங்கத்தை நீங்க பதிவு செய்திருக்கிறீங்க. இருபத்தி மூன்றாவது பக்கத்துல ஃபாதர், முதியவர்கள் தற்கால மனிதர்களின் சிந்தனையை தற்கொலை செய்வதாக நினைக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய சிந்திக்கக்கூடிய மனநிலை, படித்தவர்கள், இவருடைய அந்த மனநிலைக்கும் முதியோருடைய மனநிலைக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது. முதியவர்கள் தற்கால மனிதர்களின் சிந்தனையை தற்கொலை செய்வதாக நினைக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. வாழ்க்கை அனுபவங்களை பாடமாக்கப்பட வேண்டியவை மட்டுமல்ல, படமாக்கப்பட வேண்டியவும் கூட முதியோருடைய வாழ்க்கையே அப்படின்னு சொல்லி அருமையாக நீங்க பதிவிட்டிருக்கிறீங்க. எழுத்தாளர்களே, நிறைய உண்மை சம்பவங்களை நீங்க இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிறீங்க. அதுல ஒரு சில அனுபவங்களை, அந்த உண்மை நிகழ்வுகளை நேயர்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். பக்கம் இருபது, ஒரு பத்திரிகையில் வந்த நிகழ்வை நீங்க இங்க சொல்லியிருக்கிறீங்க. அந்த நிகழ்வை நேயர்களுக்கு சொல்லுங்களேன்.
அதாவது ஃபாதர், எனக்கு ரொம்ப வலியை கொடுத்த ஒரு நிகழ்ச்சி, சம்பவம் என நினைக்கிறேன். இது எல்லா இடங்களிலும் வந்தது. மட்டுமல்ல, பெரிய பேச்சாளர்கள் கூட இதை இந்த சம்பவத்தை பேசியிருக்கிறார்கள், மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறார்கள்.
ம்ஹும். மேற்கோள் காட்டி பேசியிருக்கிறேன்.
குறிப்பாக இந்த ஒரு நிகழ்ச்சியை படிக்கின்ற போது, வாசித்த போது, இந்த உலகத்தில் இவ்வளவும் இவ்வளவு இறுக்கமான மனிதர்கள், கல் நெஞ்ச மனிதர்கள் இருக்கிறார்களா என்கிற ஒரு கேள்வி கூட எனக்கு எழுந்தது.
ம்
எப்படின்னா, பையனா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைத்து அவங்க கணவரை இழந்த பிறகு, என்னுடைய கண் என்னுடைய பிள்ளைதான், என்னுடைய இதயம் என்னுடைய பிள்ளைதான், என்னுடைய உயிர் மூச்சு என்னுடைய பிள்ளைதான், நாளைக்கு அவனும் அந்தஸ்தில் அமர வேண்டும், ஒரு உயரத்துல உட்கார வைக்க வேண்டும் என்கிற எண்ணம் அந்த தாக்கி இருந்தது.
ம்
அப்ப அவங்க நிறைய வீடுகளை போய் வேலை செய்து அவனை படிச்ச வச்சு, இறுதியில் அவனை நல்லா படிக்கிறான், ஒரு தொழில் நிறுவனத்துல வேலை கிடைக்கிறது, வேலை பார்க்கிறான். அங்கே இருந்து அவனுக்கு அமெரிக்காவில் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது.
வாய்ப்பு கிடைக்கிறது.
இந்த வாய்ப்பை அவன் பெற்றபோது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அம்மாவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆஹ் அவன் அங்க போன பிறகு அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஆனால் அந்த சந்தோஷம் நீடிக்கவில்லை.
ம்ஹும்.
அந்த மகன்கிட்ட இருந்து அவங்க அலைபேசி அழைப்பை எப்போதுமே எதிர்பார்த்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒரு நாள் கூட அவன் அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதில்லை. ஒரு நாள் பேசுவான் பேசுவான்னு நினைச்சிட்டே இருப்பாங்க.
ம்
ஆனா ஒரு நாள் திடீரென அவன் வாரான்.
ம்ஹும்.
வரும்போது அவனுக்கு என்ன விடயத்துக்காக வாரான் அப்படின்னா, அம்மாவை பார்க்கணும், அம்மாவுக்கு அன்பை கொடுக்கணும், பாசத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக அல்ல. அவனுக்கு ஒரு கையெழுத்து தேவைப்படுகிறது, அதை வாங்குவதற்காக வருகிறான்.
ம்
வந்து அந்த கையெழுத்து வாங்குவதற்காக வருகின்ற போது அம்மாட்ட நயமாக பேசுறான். அம்மாவும் பிள்ளை இல்ல அப்படின்னு, பிள்ளைகள் அம்மா அப்பாவுக்கு கடவுள்கள் தான், அப்படிதான் பார்ப்பாங்க.
ம்ஹும். ம்
ஆனா நம்ம அவங்கள கடவுளா பார்க்க மாட்டோம். நம்ம தான் பார்க்கணும், ஆனா பார்க்க மாட்டோம். அப்ப இந்த பையன் வந்து சொல்றான், அவன் நீங்க தனியா தானே இருக்கிறீங்க, இங்க உங்களுக்கு யாரும் இல்லை, நான் கூட்டிட்டு போயிடுறேன், உங்களுக்கு அங்க பேர பிள்ளைகள் எல்லாம் இருக்காங்க, அவங்களோட நீங்க இருக்கலாம், விளையாடலாம், அதனால இங்க இருக்கக்கூடிய சொத்தையும் வீடையும் வித்து வித்துருவோம், வித்து அந்த காசு எனக்கு தாங்கன்னு சொல்றான். அம்மாவும் அதை நம்பி என்ன செய்யறாங்க, விற்று அவனுக்கு கொடுக்குறாங்க. இவன் சொல்றான், சரி அம்மா நம்ம அமெரிக்கா இந்த நாள் போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த கையெழுத்து கூட அந்த சொத்துக்கை அவனுடைய பெயருக்கு மாற்றுவதற்கான கையெழுத்து தான் அது.
கையெழுத்தாக இருக்கும்.
ம்
ஆஹ் ஆஹ் இவன் ஆஹ் அவங்களையும் அழைச்சிட்டு போறான். அழைச்சிட்டு போகும்போது ஆஹ் அங்க போய் விமான நிலையத்துல போய் ஒரு இடத்துல அமர வைக்கிறான். ஆஹ் நாற்காலியில் அமர வைத்து விட்டு அம்மா நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறான்.
ம்.
நேரம் கடந்து செல்கிறது. ஆஹ் அவன் வரவே இல்லை. அப்ப இத இவங்க இந்த அம்மா வந்து பல மணி நேரம் அந்த இருக்கையில் அமர்ந்திருப்பதை அதிகாரிகள் பார்க்கிறார்கள். அதுல ஒரு அதிகாரி ஓடி வந்து, ஏம்மா நீங்க இந்த இடத்துல பல மணி நேரம் அமர்ந்திருக்கிறீங்களே என்ன ஆஹ் அப்படின்னு கேட்டோன்னா, எங்க பையன் வந்து விமான டிக்கெட் எடுக்க போயிருக்கிறான், என்ன அமெரிக்காவுக்கு கூட்டிட்டு போறான் அப்படின்னு சொன்னோன்னே இவர் போய் அங்க பாக்குறாரு. இவன் போய் பல மணி நேரம் ஆகி விட்டது.
ம்.
ஆனா இந்த அம்மாவை அவன் அனாதையா விட்டுட்டு போயிட்டான். குறைந்தபட்சம் ஒரு கடவுச்சீட்டு இருந்தால்தான் அமெரிக்காவிற்கு வெளிநாட்டிற்கு போக முடியும் என்கிற அறிவு கூட அந்த அம்மாவுக்கு இல்லாத ஒரு தாய்.
ம்.
இப்ப அவங்க அதிலேயே இருக்கிறாங்க. அவங்க பிறகு அந்த அதிகாரிகள் அவங்களை அழைத்துட்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்துருவாங்க. இது நம்முடைய மதுரையில் நடந்ததாக அந்த செய்தியை நான் படித்தேன்.
சரிங்க ஃபாதர்.
எனக்கு ரொம்ப வலித்தது. ஆஹ் இந்த காலகட்டத்தில் ஆஹ் இருக்கக்கூடிய நம்முடைய இந்த தலைமுறை நிச்சயமாக மாற வேண்டும்.
கட்டிய வீடு கல்லறையானது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சம்பவத்தை விளக்குங்களேன்.
இது வந்து நானே அவங்கள நேரடியாக பார்த்த ஒரு அம்மா. ஆஹ் நான் வந்து இல்லத்தை சந்தித்து கொண்டிருந்த போது ஆஹ் அந்த அம்மா வந்து குடிசையில இருக்கிறாங்க.
ம்ஹும்.
ஆனா பக்கத்துல வந்து பெரிய வீடு இருக்கிறது.
ம்.
அப்ப நான் கேட்டேன், இந்த வீடு யாருக்கு அம்மா, நீங்க குடிசையில இருக்கிறீங்க? அதுவும் குடிசை அல்ல, நான்கு ஐந்து ஆஹ் ஓலைகளால் வேயப்பட்ட ஒரு சின்ன குடிசை அப்படிதான் சொல்ல முடியும். அது ஒழுங்காக கட்டப்பட்ட ஒரு குடிசையும் அல்ல.
ம்.
அப்ப அவங்கள்ட்ட கேட்டோன்னே, இது என்னுடைய இளைய பையனுக்கு வீடு, இங்க பாருங்க ஃபாதர், நானும் அதுல வேலை செய்தேன், இந்த குடம் தண்ணி எடுத்து இந்த காயங்கள் எல்லாம் அப்படி இருக்கு பாருங்க, ஆஹ் நான் வந்து அவங்களுக்கு சமைச்சு கொடுப்பேன், அதுல பட்ட காயங்கள் தான் இந்த காயங்கள் அப்படிலாம் காட்டிட்டு இருந்தாங்க.
ம்ஹும்.
அப்ப ஏன் அம்மா நீங்க அங்க போகலையா அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல நான் அங்க போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, நீ இங்க இருந்துட்டா போதும், அது அங்க வாரது சரியில்லை. ஏன்னு கேட்டா அழுக்காயிரும், ஏன்னா நல்ல பளிங்கு கற்களால் பதிக்கப்பட்ட தரைகள், அது வந்து அழுக்காயிரும், அதனால் நீ வரக்கூடாதுன்னு என்னுடைய மருமக சொல்லி மகன் வந்து என்னை குடிசையிலே தங்க வச்சுட்டான் அப்படின்னு. கடைசி பார்த்தா அந்த அம்மா வந்து அங்கதான் சமைப்பாங்க, அங்கதான் எல்லாமே. ஒரு கட்டத்துல கேள்விப்படுறேன், அந்த குடிசை எரிந்து அந்த அம்மாவை இறந்து போயிட்டாங்க அப்படின்னு.
ஓ.
எவ்வளவு பெரிய கொடுமை! எதுக்கு நம்ம அப்படி ஒரு அம்மாவை வந்து தூக்கி வீசி ஒரு ஓலை குடிசையில் ஒட்டு திண்ணையில் உறங்க வைத்து விட்டு நம்ம மட்டும் மாடியில் இருப்பது எவ்வளவு கேவலப்படுத்தக்கூடிய ஒரு நிலை.
ம்.
இல்லைன்னா அந்த மனித நேயம் என்பது இன்று அப்படியே மடிந்து போய்விட்டதாக நான் நினைக்கிறேன்.
நன்றி ஃபாதர். ஒரு சமூக அவலம், இதை வந்து நீங்கள் அருமையாக வந்து அனுபவ ஞானிகள் என்கிற இந்த புத்தகத்தின் வழியாக சொல்லியிருக்கிறீங்க. இது அதிகமாக வளர்ந்து கொண்டு வரக்கூடிய ஒரு சமூக பாவம். இன்றைக்கு இன்றைக்கு மருத்துவமனைகள் எந்த அளவுக்கு நிறையா இருக்குதோ அந்த அளவுக்கு முதியோர் இல்லங்களும் ஆங்காங்கே உருவாகி கொண்டிருக்கு. நிறைய மக்கள் கூட, ஃபாதர் உங்களுக்கு தெரிஞ்ச முதியோர் இல்லம் இருக்கா ஃபாதர், நாங்கள் பே பண்ணி கூட தங்க வைக்கிற ரெடியாக இருக்க ஃபாதர், ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு நிறைய நம்முடைய பங்கு மக்கள் நம்மகிட்ட கேட்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த ஒரு நிலை இன்னும் அதிகரித்து கொண்டுதான் போகும் என்பதுதான் ஒரு உண்மையாக இருக்கும். இந்த அனுபவ ஞானிகள் என்கிற புத்தகம் கட்டாயம் இதை எல்லோரும் வாசிக்க வேண்டும். குறிப்பாக மேலை நாடுகளில் இருக்கிறாங்கல்ல, பெற்றோர்களை இங்கே வச்சுட்டு மேலை நாடுகள் இருக்கிற அவங்க அந்த புத்தகத்தை வாசிக்கணும். அதாவது அவங்க நான் சொன்னது போல அவங்க ஒரு சில நியாயமான கருத்துக்களை சொல்லலாம், அதாவது வேலை வாய்ப்பு அங்கே தான் இருக்குது, போவாங்க அதெல்லாம். ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு பெற்றோர்கள் பெரிய வீடு ஒரு சிலருக்கு இருக்கிறது, யார்கிட்ட பேசுறது, தனிமையிலேயே இருக்கிறார்கள். மதுரையில கூட ஒரு இல்லம் இருக்கு, ஆசி ஹோம்னு ஒரு இல்லம் இருக்கிறது. கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி அந்த இல்லத்துல ஒரு ஒரு நிகழ்ச்சி நாங்கள் எடுத்தோம். அந்த இல்லம் என்னன்னு சொன்னா அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட பெரிய வயதானவர்கள் அங்கு டெய்லி அங்கு கூடுறாங்க. ஒரு பத்து மணி கூடுறாங்க, ஒரு ஐம்பது பேர் அங்கு கூடுறாங்க. கூடி பத்து மணிலேருந்து ஒரு ஒரு மணி வரையில விளையாட்டுக்கள், ஒரு சில Kadhaigal சொல்றாங்க, சின்ன சின்ன விளையாட்டுகள் விளையாடுறாங்க, ஒரு சில உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, சிரிப்பு பயிற்சி என்று ஒரு மூன்று மூணு நான்கு மணி நேரம் அதை அந்த ஏஜ் குரூப்போட சேர்ந்து இருக்கிறாங்க. அடுத்து ஒரு மணிக்கு வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த ஒரு அந்த ஆசி இல்லம் அந்த இல்லத்துக்கு பேரு.
யார் மறை மாவட்டத்தால் நடத்தப்படக்கூடியது.
இல்ல இல்ல ஒரு தனியார், ஒரு கருமாத்தூர் கல்லூரியில பேராசிரியர் இருந்த ஒரு ஆசிரியர் ஆல்பர்ட் அப்படிங்கிற ஒரு பேராசிரியர், அவருடைய பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கனால அவர் அந்த தனிமையும் முதுமையும் உணர்ந்து, ஸோ நம்மளை போல நிறைய பேர் மதுரையில் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவருடைய இல்லத்தையே ஒரு ஒரு ஹோம் மாதிரி நடத்துறார்.
Very good.
இது இந்த நிகழ்ச்சி நாங்கள் மாதா தொலைக்காட்சி ஒளிபரப்புறோம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இது எங்கள் ஊர்ல இந்த ஹோம் இல்லை அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ இதை நான் எதுக்கு சொல்லேன்னு சொன்னால், இது போன்ற பெரியவர்கள் முதியவர்களை நம்ம அவங்க என்கேஜ் பண்ணணும். அவங்க நிறைய அவங்க பேசுவதை யாராவது கேட்பாங்களான்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. இன்றைக்கு வந்து கேட்கறதுக்கு பொறுமை கிடையாது. நம்ம தொலைக்காட்சியிலையோ அல்லது செல்போனில் நம்ம பயன்படுத்துகிற நேர அதுக்கெல்லாம் நம்ம நேரத்தை கூட, ஆனால் பெரியவங்க பேசினாவே நம்ம கோபம் வந்துடுது. ஸோ இது எல்லாம் மாற வேண்டும். அந்த பெரியவர்களை எந்த அளவுக்கு நாம் மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய வாழ்வு அர்த்தம் பெறுகிறது என்பதையெல்லாம் இந்த அனுபவ ஞானிகள் என்கிற புத்தகத்தில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. உண்மையிலே நீங்கள் ஒரு ஞானியாகத்தான் இருக்கிறீர்கள். ஏனென்றால் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை நீங்கள் இந்த சமூகத்தில் சொல்லியிருக்கிறீங்க. இந்த நூலை நிறைய படிக்கணும். குறிப்பாக பெற்றோர்களை முதியோர் இல்லத்திலோ அல்லது தனியாக ஒரு வீட்டில் வச்சுட்டு பிள்ளைங்கள்லாம் இன்னொரு இடத்துல இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் இந்த புத்தகத்தை வாசிக்கிற பொழுது இன்னும் உண்மையிலேயே இந்த புத்தகம் எழுதப்பட்டதோட நோக்கம் நிறைவேறுகிறது. இன்னொரு ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். முதியவர்களும் கூட சில நேரத்தில் கொஞ்சம் பிள்ளைகளுடைய சூழலை புரிந்து கொண்டு அவர்களும் கொஞ்சம் சின்ன சின்ன காரியங்களை மாற்றிக்கொள்வதிலும் நல்லது அப்படிங்கிறத நான் உணர்கிறேன். அது
ஃபாதர், அது வந்து நீங்க சொல்றது சரிதான். ஆனால் அவர்களுடைய நிலையில் நாம் பார்க்கின்ற போது அது அவர்களுக்கு அந்த ஒரு எண்ணம் ஏற்படுவதில்லை, அந் உணர்வதில்லை, தவறாக அது தவறென்று நினைப்பதில்லை.
தவறாக செய்ய பார்த்து உணர்வதில்லை,
ஏனென்றால் அவர்கள் அந்த நிலையில் இருப்பவர்கள். எனவே அவர்கள் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதை விட நாம் தான் அவர்களை புரிந்து கொள்ள, அவர்களுடைய உலகமே வேறு. அந்த உலகத்திற்குள் நாம் செல்லுகின்ற போது எதுவுமே நமக்கு கோபப்படக்கூடிய அளவுக்கு இருக்க வாய்ப்பே இல்லை ஃபாதர்.
நன்றி ஃபாதர். ஒரு அருமையான ஒரு செய்தியை இந்த அனுபவ ஞானிகள் என்கிற இந்த புத்தகத்தின் வழியாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய எழுத்து பணி தொடரட்டும். குறிப்பாக இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற எல்லோருமே அப்பா அம்மா, அவர்களை தாண்டி தாத்தா பாட்டி, இவர்கள் அவர்களோடு நம்ம இருக்கிற பொழுது நாம் பலமுள்ளவர்களாக இருக்கிறோம். அவங்க நம்மோடு இருக்கிற வரையில நமக்கு நிறைய, எனக்கு தெரியும், ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு அப்பா இருக்கிறாங்க, மகே மருமக பேர குழந்தைகளாக இருக்கிறாங்க. அவர் எல்லா வேலையும் காலையில் எந்திரிச்சு பால் வாங்க போகிறது, மோட்ரு போடுறதுலேருந்து, கார்டனிங் பண்ணுறதுலேருந்து, பேரன் பேத்திகளை ஸ்கூலில் கொண்டு போய் விடுறது, எல்லா வேலையும் அவர் செய்கிறார். திடீரென்று அவர் கொரோனாவில் இறந்து போயிறார். அப்போ பால் எங்கே வாங்கணும் கூட அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லா வேலையும் அவர் செய்து கொண்டு இருந்தார். ஸோ பெரியவர்கள் நம்ம வீட்டில் இருக்கிற பொழுது அந்த பலத்தை வந்து எல்லாரும் உணரணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கருத்தாக இருக்கிறது. எனவே இந்த நூலுக்காக உங்களுக்கு நன்றி. என்ன நேயர்களே, அனுபவ ஞானிகள் என்கிற இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த நூல் ஒரு சிறிய நூல்தான். ரொம்ப சென்டிமெண்டாக ஃபாதர் எழுதியிருக்கிறாங்க. அவருடைய அனுபவத்திலிருந்து, அவருடைய பங்கு அனுபவத்திலிருந்து, அவர் பார்த்த அனுபவம், படித்த அனுபவம், இதையெல்லாம் மையப்படுத்தி எழுதியிருக்கிறார்கள். எனவே இந்த நூலை நீங்கள் வாங்கி படித்து பயன்பெற உங்களை வேண்டுகிறேன். இந்த நூல் தேவைப்படுவோர் எழுத்தாளரை நேரடியாக தொடர்பு கொண்டோ அல்லது சதங்கின் வழியாகவும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.